கேக்கு வெட்டி கிறிஸ்மஸ் கொண்டாடிய முதலமைச்சர். இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு பர்சனலாக முதலமைச்சர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்னு தோணுச்சு. அதை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில டிஸ்க்ளைமர்ஸ்லாம் கொடுத்துட்றேன். இதை வந்து வேறு வேறு மதத்தை சார்ந்தவங்களுக்கு பற்றி இழிவாக பேசணும், அவங்க மத சடங்குகளை அவங்க அவங்க மதம் சார்ந்த விஷயங்களை கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்காகலாம் நான் சொல்லவே இல்லை. நான் இதில் முழுக்க முழுக்க ஒரு இந்துவா எனக்கு இருக்க ஆதங்கத்தை மட்டும்தான் பேச போகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கிறிஸ்மஸ் விழாவை கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்காரு. ஸோ இந்த வீடியோவை நான் சமூக வலைதளத்தில் பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அப்போ இந்துவெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இந்து என்ன பண்ணாலும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு தோணுதா? நானும் எல்லா தடையும் உற்று நோக்கிட்டு தான் இருப்பேன். முதலமைச்சர் வந்து இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரா இல்லையா, இல்லை கொண்டாடுறாரா அப்படின்றதெல்லாம் உத்து நோக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் ஒரு வாழ்த்து ஒரு பண்டிகைக்கு கூட வாழ்த்து சொன்னது கிடையாது, ஒரு பண்டிகை கூட கொண்டாடியது கிடையாது. ஆஹ் இப்போ வந்து கேக்கு வெட்டி கிறிஸ்துமஸை கொண்டாடி இருக்காரு. ஸோ இதுல இதுல வந்து இந்து சமய அறநிலைத்துறையோட அமைச்சர் கூட கலந்துட்டு இருக்காரு. இது இன்னும் வேதனையா இருக்கு. நான் வந்து கலந்துக்க கூடாது அப்படின்லாம் சொல்ல, இப்போ எப்படி கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி இந்து மதம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும்போது நீங்க கொண்டாடி இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு மத சார்பற்ற அரசா நான் சொல்லலாம். ஆஹ் ஒரு மதத்துக்கு மட்டும் நாங்கள் கொண்டாடுவோம், இன்னொரு மதத்தை பத்தி கண்டுக்க கூட மாட்டோம், ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்ற சொல்றீங்க. ஆஹ் அதை இன்னுமே கேட்டா வந்து பெரியாரின் பிள்ளைகள், பெரியார் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ கிறிஸ்து அப்படின்ற மதத்தை நீங்க ம கிறிஸ்து மதத்தோடைய பண்டிகையை நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க வந்து அப்போ கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறீங்க தானே? அப்போ எங்க போனார் உங்க பெரியாருடைய சிந்தனைகள்லாம் எங்க போச்சு அப்படின்னு தெரியல. இந்துவா இந்துவா இருக்கவங்களாம் யோசிச்சுக்கிங்க, நம்ம எந்த அளவுக்கு என் நம்மளை எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலும் ஓட்டு போட்டுருவாங்கல்ல அப்படின்ற ஒரு இதுல தான் இதெல்லாம் அப்படின்றதுனால தான் இப்படிலாம் பண்றாங்க. ஸோ நீங்க யோசிச்சு சிந்திச்சு இதுக்கப்புறம் வாக்களிங்க. ஒவ்வொரு தடவையும் வாக்களிக்கும் போதும் நான் திரும்ப அகைன் ஒரு டிஸ்கிளை டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன். இது வந்து நான் கிறிஸ்துவ மதத்துடைய பண்டிகையை கொண்டாடக்கூடாது அப்படின்னா எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை. கிறிஸ்துவ மதத்தோட பண்டிகையை நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி இந்து மதத்தோட பண்டிகை கொண்டாடுங்க. கொண்டாடலனா கூட பரவாயில்ல, ஒரு வாழ்த்தாச்சும் சொல்லுங்க. கிறிஸ்துவ மதத்துல மட்டும் கடவுள் இருக்காருன்னு நம்ப தெரிகிற உங்களுக்கு ஏன் இந்து மதத்தை பார்த்தா மட்டும் இலக்காரணமா தெரியுது? இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க.